கண்மாய் கரையில் ஆயிரக்கணக்கான கிளிகளுக்கு உணவு வழங்கி வரும் விவசாயி தனது தொடர் தியானத்தின் மூலம் பத்து கிளிகள் தொடங்கி இன்று ஆயிரம் கிளிகள் வரை வந்து செல்லும் கிளிகளின் சரணாலயம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே இருக்கக்கூடிய பையூர் என்ற கிராமத்தில் இருக்கும் சந்தனத்தேவர் கண்மாயில் அந்த பகுதியைச் சேர்ந்த விவசாயி முனியாண்டி என்பவர் பதினெட்டு ஆண்டுகளாக கிளிகளுக்கு உணவு வழங்கி வருகிறார். வெயில் காலங்களில் தண்ணீர் தொட்டிகள் வைத்தும் கிளிகளுக்கு உணவு வழங்குவதற்கென்று ஒரு சிறிய தகரத்தால் மேடை அமைத்தும் உணவு வழங்குவதோடு மழைக்காலங்களில் கண்மாய் நிரம்பியுள்ள நிலையில் அதிகாலையில் அவர் அமைத்துள்ள கூடாரத்தின் மீது அரிசிகளை தூவி கிளிகளுக்கு உணவு வழங்கி வருகிறார். தினசரி காலை ஐந்து மணிக்கு இந்த கண்மாய் கரைக்கு வரும் முனியாண்டி அவர் வைத்த ஆலமரத்தில் விளக்கேற்றி தியானம் செய்து தியானத்தை நிறைவு செய்தவுடன் கிளிகளுக்கு உணவு வைத்துவிட்டு மீண்டும் தியானத்தில் ஈடுபடுகின்றார். தொடர்ச்சியாக இந்த பணியினை இவர் பதினெட்டு ஆண்டுகளாக செய்து வருகிறார். முதலில் பத்து கிளிகள் வரை வந்து சென்ற நிலையில் தற்போது ஆயிரம் கிளிகள் வரை வந்து செல்கின்றன. இதற்காக மாதம் முன்னூறு கிலோ அரிசியை இவர் இந்த கிளிகளுக்கு உணவாக வழங்கி வருகிறார். ஒரு காலங்களில் இந்த பகுதியில்தான் அதிக அளவில் பனை மரம் இருந்ததாகவும் அந்த பனை மரங்களில் ஆயிரக்கணக்கான கிளிகள் தங்கியிருந்த நிலையில் அந்த பகுதிகள் எல்லாம் தற்போது வீட்டு மனைகளாக மாறிவிட்ட நிலையில் விவசாயி முனியாண்டிக்கு கிளிகள் மேல் இருந்த ஆசையின் காரணமாக அந்த கண்மாய் கரையோரமாக ஒரு ஆலமரத்தை நட்டு அந்த ஆலமரம் தற்போது பெரிய அளவில் விரிந்து படர்ந்துள்ள நிலையில் அங்கு தினசரி தனது தியானத்தை மேற்கொண்டு தினந்தோறும் மூன்று மணி நேரம் இந்த கிளிகளுக்கு உணவு வைப்பதற்காக தனது நேரத்தை செலவிட்டு வரும் முனியாண்டி அந்த பகுதியில் ஒரு சிறிய அளவில் ஒரு விவசாயமும் செய்து வருகிறார். அத்தோடு அந்த பகுதியில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாய மோட்டார் கருவிகளை பழுது நீக்கும் வேலையும் செய்து வருகிறார். இவர் கிளிகளுக்கு உணவு வைத்துவிட்டு கிளிகளை போன்று தனது குரலால் கிளிகளை அழைத்தவுடன் கிளிகள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்கின்றது. காலை ஐந்து மணிக்கு தொடங்கி எட்டு மணி வரையில் கிளிகள் ஐந்து முதல் ஆறு கூட்டங்களாக வந்து இந்த உணவை உட்கொண்டு செல்கின்றது. இந்த மழைக்காலங்களில் கண்மாய்களில் தண்ணீர் நிரம்பி உள்ள நிலையில் கிளிகள் அந்த கூடாரத்தின் மீது அமர்ந்து உணவு அருந்தும் காட்சிகள் பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாகவும் மனதிற்கு அமைதியாகவும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் அமைந்துள்ளது.